Hello guys, இந்த வீடியோவில் நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டியிலேருந்து ஊட்டியோட ஒரு மோஸ்ட் டேஞ்சரஸ் ரூட்டான கல்லட்டி ரோடு வழியாக நம்ம வந்து Masinagudi Moyar அந்த ரூட்டில் தான் நம்ம போக போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மசினகுடி அந்த ஃபாரஸ்ட் நம்ம ரோட்டில் வந்து ட்ராவல் பண்ணும்போது டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம அனிமல்ஸ் பார்க்குறதுக்கெல்லாம் சான்சஸ் நிறையாவே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து இந்த கல்லட்டி ரோட் பற்றி நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். இது ரொம்ப ரொம்ப ஒரு டேஞ்சரஸான ரோடு. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக உங்களுக்கு டேர்னிங்ஸ் நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால வந்து இந்த ஏரியாஸில் வந்து அடிக்கடி நம்ம வந்து கியர் அண்ட் கிளச்சஸ் வந்து மாற்றி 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 அப்ளை பண்ணிகிட்டே இருக்கிறதால இதை ப்ராப்பராக டிரைவ் பண்ண தெரியாதவங்க அவங்களோட கார்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அது வந்து இன்ஜின் ஜாம் ஆகி அங்கங்கே நின்றுருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ அதனால் இந்த ஏரியாவுக்கு வர்றவங்க எப்போவுமே வந்து அவங்களோட காரை வந்து கூலண்ட் லெவல் இது எல்லாமே வந்துட்டு செக் பண்ணிட்டு வந்துருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் இந்த கல்லட்டி ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த கார் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாமல் இந்த ஏரியா சைடு வர்றதாலையும் சின்ன சின்ன ரோட்ஸாக இருக்கிறதால ப்ராப்பரான கண்ட்ரோல் இல்லாதனாலையும் சம்டைம்ஸ் வந்து இந்த இடத்துல ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் நிறையா நடந்திருக்கதாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க லோக்கல் பீப்புள் வந்து சொல்லியிருக்கு, நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இங்கே நான் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே local vehicle T N forty three Ooty vehicle தான் வந்து நான் வந்தேன். Because ஏன் அப்படின்னா இதில் உங்களுக்கு இந்த ரோட்டில் நீங்கள் கீழே வரணும் அப்படின்னா உங்களுக்கு இங்கே டிஎன் ஃபார்ட்டி த்ரீ வெஹிக்கிள்ஸ் மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. அங்கே இடையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக் போஸ்ட் இருக்குது. ஸோ அந்த செக் போஸ்ட்டில் வந்து டிஎன் ஃபார்ட்டி த்ரீ வெஹிக்கிள்ஸை மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க, மற்ற வெஹிக்கிள்ஸை வந்து அலோவ் பண்ணுறதில்ல. அப்படி ஒரு வேளை நீங்கள் கல்லட்டி ரோடு வழியாக போகாமல் நீங்கள் வந்து மசினகுடி போகணும் அப்படின்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ரூட்டாக வந்து மற்றவங்க நம்மலாம் போகணும் அப்படின்னா நம்ம வந்து கூடலூர் வழியாக வந்து சுற்றி போகணும். அதாவது ஊட்டி கூடலூர் வழியாக நம்ம சுற்றி நம்ம வந்து மசினகுடி வரலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மற்ற ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள்ஸ்க்கு வந்து இருக்கிற procedure. T N forty three local வெஹிக்கிளாக இருந்தால் உங்களுக்கு ப்ராப்ளமே இல்லை, நம்ம வந்து இந்த கல்லட்டி ரோடு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா வரும்போது நிறைய சீனிக்கான வியூஸ்லாம் வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. நம்ம இதுவே வந்துட்டு இப்போ நான் வந்து ஒரு வெயில் டைமில் வந்திருக்கேன். நம்ம ஒரு செகண்ட் ஹாஃப்லலாம் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த ஏரியா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே இருக்கிற பீப்புள் கிட்ட வந்து நீங்கள் லோக்கல் பீப்புள் கிட்ட கேட்டு வந்தீங்கன்னா இந்த இடத்த பற்றிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. அண்ட் இந்த ரோடு இப்போது இந்த சைட் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் இந்த இது வந்து உங்களுக்கு செகண்ட் ஹாஃப் வரும்போது இங்கே இப்போ நம்ம அடிக்கடி வந்து ரீசெண்ட் டேஸில் நம்ம இப்போ முதுமலை டைகர் ரிசர்வ் வந்து என்டர் என்டர் ஆகிறோம் அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே. ஸோ இந்த ரேஞ்சில் வந்து ரெண்டு சைடு உங்களுக்கு ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குல்ல. இது வந்து உங்களுக்கு இப்போ ஊட்டியில் தெரியும், சம்டைம்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பனியெல்லாம் விழுகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நியூஸில் அடிக்கடி நம்ம கேட்டுகிட்டே இருக்கோம். அந்த டைம்லலாம் இந்த ஏரியாவில் வந்தால் இந்த மரங்கள்லாம் அந்த பனி விழுந்து பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப ஒரு மாதிரி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னாங்க, நான் கேள்விப்பட்டேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைச்சா வந்து அந்த டைமில் வந்து இந்த சைடு வாங்க. நாம் இப்போ வந்து இதில் ட்ராவல் பண்ணி அந்த மசினகுடி ஏரியாவை ஆல்ரெடி நம்ம வந்து முதுமலை ரிசர்வ் ஃபாரஸ்ட்குள்ளே வந்து நம்ம என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ இப்போ நீங்கள் இடையில போகிறப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஊர்கள்லாம் வந்து இருக்கும். ஸோ அந்த ஊரெல்லாம் வந்து நம்ம கிராஸ் பண்ணி நாம் வந்து மசினகுடி வந்து நம்ம ரீச் ஆக போகிறோம். ஸோ இப்போ நம்ம போகலாம். நாம் இப்போது இந்த மசினகுடி ரூட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். நான் இங்கே சொன்ன மாதிரி அனிமல்ஸ்லாம் வந்துட்டு அடிக்கடி வந்து ரோட் கிராஸ் பண்ணுறது இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. ஜீப் சஃபாரி வந்து இந்த ஏரியாஸில் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் மசினகுடி ஜீப் சஃபாரி பற்றி. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாருமே வந்து ஒன்ஸ் இங்கே வந்தீங்க அப்படின்னா ஜீப் சஃபாரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்க ஃபாரஸ்ட்குள்ளே வந்து நிறைய ஏரியாஸ் வந்து கூட்டு போவாங்க. அண்ட் இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாரஸ்ட் ஏரியாவிலே இருக்கிறதால உங்களுக்கு இந்த ரோட்லேயே வந்து நிறைய அனிமல்ஸ் அடிக்கடி, அதுலேயும் இங்கே வந்து மான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊர்லாம் ஆடு இருக்கிற திரியிற மாதிரி வந்து இந்த ஏரியா சைடில் நிறைய வந்து இருக்குது. நம்ம வந்து நிறைய பார்க்கலாம் ரோட்டில் போகிற வழியில். அதே மாதிரி எலிஃபண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அந்த ரேஞ்செலாம் வரும்போது அந்த இருட்டாகிற டைமில் வந்து நிறைய இந்த ஏரியாஸில் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் மசினகுடி அந்த ரூட்டை கிராஸ் பண்ணி வந்து Moyar அப்படிங்கிற ஒரு வாட்டர் கேட்ச்மெண்ட் ஏரியாவுக்கு வந்தோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஞ்ச் இதெல்லாம் வந்து இருக்குது. ஆனால் வந்து இது நம்மளோட யூசேஜுக்கு கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரி நம்ம எலக்ட்ரிசிட்டி போர்டு இருக்காங்களா அவங்களோட யூசேஜ்க்காக வந்து வச்சிருக்குது. ஸோ அப்படியே நாங்கள் இங்கேருந்து நைட் ஆயிடுச்சு, அப்படியே நம்ம வந்து மெதுவாக ரிட்டர்ன் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோட்டில் கிளம்புனோம். ஏன்னா இந்த டைம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ் வந்து நிறைய பார்க்கறதுக்கான சான்சஸ். Because நீங்கள் வெயில் டைமில் வரும்போது எப்போவுமே தண்ணி இருக்கிற இடத்த தேடி தான் வந்து அனிமல்ஸ் வந்து கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நாங்கள் வந்து வர வழியில் நிறைய இடத்துல வந்து இந்த சாபர் டியர்லாம் பார்த்தோம். உங்களுக்கு தெரியும் பெரிய கொம்போடு இருக்க அந்த மான் நம்ம பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த மான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய இடத்துல பார்க்க முடிஞ்சுது. அண்ட் எலிஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இருந்துச்சு அது. ஆனால் இன்டீரியராக கொஞ்சம் ஃபாரஸ்ட்குள்ளே வந்து அந்த உங்களுக்கு தெரியும்ல அந்த மரங்களெல்லாம் உடைக்கிற அந்த சின்ன சின்ன சவுண்ட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது கேட்டுகிட்டே இருந்தது. நம்மளோட லக்கு இருந்துச்சுன்னா நம்ம போகிற வழியில் நம்ம எலிஃபண்ட் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு தான் வந்து நானும் ட்ராவல் பண்ணேன். இங்கே வந்து நான் போகிறப்போ வந்து நிறைய இடத்துல பைசனும் பார்த்தேன், எலிஃபண்ட் வந்து ஒரு சில ஏரியாஸில் பார்த்தேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டீர் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து இருந்துச்சு. உங்களுக்கு வந்து இந்த மசினகுடி ஏரியாவில் நீங்கள் ட்ரிப் அடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஈவினிங் டைம் வந்து கொஞ்சம் நீங்கள் இது பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஆனால் மோஸ்ட்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த local vehicle T N forty three வெஹிக்கிளை தவிர மற்ற வெஹிக்கிள்ஸை வந்து எல்லாத்துக்குமே சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. இந்த டைமில் வரணும், இந்த டைமில் போகணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் ப்ராப்பராக வந்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு அட்வென்ச்சரஸ் ஸ்பாட்டாக தான் இருக்கும். நீங்கள் வந்து ஃபாரஸ்ட் ஏரியாவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து ஊட்டியிலேருந்து உங்கள் லோக்கல் வெஹிக்கிள் யாராவது இருந்துச்சு அப்படின்னா இல்லை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து இந்த கல்லட்டி ரூட் வழியாக Masinagudi வழியாக நீங்கள் Moyar அந்த இது வரைய ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு செம்மையான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து காத்துட்ருக்கு.
நான் ரொம்பவே வந்து இந்த ஸ்பாட்டில் வந்து ரொம்பவே எக்ஸைட்டடாக தான் இருந்தேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு செம்மையான ஒரு ஸ்பாட்டில் வந்து உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Thank you.